Welcome to V M Academy. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஏழாம் வகுப்பு முதல் பருவத்தில் பாடம் இரண்டு வட இந்திய புதிய அரசுகளின் தோற்றம். இந்த பாடத்தில் நூறு வினாக்கள் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்பர் ஒன், டேஸ் என்பது ராஜபுத்திர அரசுகளின் கூட்டமைப்பால் ஆனது. ராஜபுதனம். ராஜபுதனத்தில் மிகவும் புகழ்பெற்ற ஊர் எது? சித்தூர். அனைத்து ராஜபுத்திர இனக்குழுவினரும் ஒருங்கிணையும் மையமாக டேஸ் விளங்குகின்றன. சித்தூர். சித்தூரில் ராணா மாளவத்தை வெற்றி கொண்டதன் நினைவாக டேஸ் எனும் வெற்றி தூண் நிறுவப்பட்டது. ஜெயஸ்தம்பா. டேஸ் மேற்கிந்திய பகுதிகளும் பாலர்கள் இந்தியாவின் கிழக்கிந்திய பகுதியிலும் வலிமைமிக்க அரசுகளை நிறுவியிருந்தனர். பிரதிகாரர்கள். ஒன்பதாம் நூற்றாண்டில் ராஜஸ்தான், கன்னோஜ் ஆகிய பகுதிகளின் மேல் இறையாண்மை கொண்ட சக்தியாக விளங்கிய வம்சம் எது? பிரதிகார வம்சம். எந்த அரசின் வீழ்ச்சி வங்காளத்தில் பாலர்களின் எழுச்சிக்கும் வடமேற்கு இந்தியாவில் சவுகான்களின் எழுச்சிக்கும் வித்திட்டது? பிரதிகார அரசின் வீழ்ச்சி. எந்த ஆண்டு சிந்து பகுதியை அராபியர் கைப்பற்றியதில் இருந்து இந்தியாவில் இஸ்லாமியர் காலகட்டம் தொடங்கியது? கிபி எழுநூத்தி பனிரெண்டு. யாருடைய எதிர்ப்பின் காரணமாக இந்தியாவில் இஸ்லாமியரின் காலகட்டம் கிபி ஆயிரத்தி இருநூறில் தொடங்கியது? கனோஜ் மன்னர் யசோதவர்மன், கிபி எழுநூத்தி முப்பத்தி ஆறு. ராஜபுத்திர தலைவர்கள். ராஜபுத்திரர்களின் தோற்றம். ராஜபுத் எனும் சொல் ராஜபுத்திர எனும் சமஸ்கிருத சொல்லிலிருந்து பெறப்பட்டதாகும். ராஜபுத் எனும் சொல்லின் பொருள் யாது? அரச வம்ச அரச வம்ச இரத்தத்தின் வாரிசு அல்லது வழித்தோன்றல். கிபி அறுநூத்தி நாற்பத்தி ஏழில் யாருடைய மறைவை தொடர்ந்து வடக்கு மற்றும் மத்திய ஆசியாவின் பல பகுதிகளில் பல்வேறு ராஜபுத்திர இனக்குழுக்கள் தங்கள் அரசுகளை நிறுவிக்கொண்டன? ஹர்ஷர். ராஜபுத்திரர்களின் மிக முக்கியமான மூன்று குலங்கள் யாவை? சூரியவம்சி என்ற சூரிய குலம், சந்திரவம்சி என்ற சந்திர குலம், அக்னிகுலம் நெருப்பிலிருந்து தோன்றியவர்கள். சூரியகுல சந்திரகுல வழித்தோன்றல்கள் என கூறிக்கொள்ளும் ராஜபுத்திரர்களுள் முக்கியமானவர்கள் யார்? பந்தேல்கண்டின் சந்தேலர்கள். தோமரர்கள் ஆட்சி செய்து வந்த பகுதி எது? ஹரியானா. தோமரர்கள் பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் யாரால் வெற்றி கொள்ளப்பட்டனர்? சவுகான்கள். ஜேம்ஸ் டாட் எனும் கீழ்த்திசை புலமையாளர் கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பதில் முக்கியமான யாரை பற்றி பட்டியலிட்டுள்ளார்? முப்பத்தி ஆறு ராஜபுத்திர அரசர்கள்.
அக்னிகுல தோன்றல்கள் என அழைக்கப்படும் நான்கு குல மரபினர் யாவர்? பிரதிகாரர்கள், சவுகான்கள், சோலங்கிகள் என்றழைக்கப்பட்ட சாளுக்கியர்கள். தக்கான சாளுக்கியர்களிடமிருந்து இவர்கள் வேறுபட்டவர்கள். பவாரைச் சேர்ந்த பரமாரர்கள். அடுத்த ஹெட்டிங் பிரதிகாரர்கள். நான்கு முக்கிய குல மரபுகளை சார்ந்த ராஜபுத்திரர்களின் ஒரு பிரிவினரான பிரதிகாரர் அல்லது கூர்ஜர பிரதிகாரர் எந்த பகுதியில் ஆட்சி செய்தனர்? கூர்ஜராட்டிரம், ஜோத்பூர். கிபி ஆறாம் நூற்றாண்டில் கூர்ஜர அரச வம்சத்தின் அடிக்கல்லை நாட்டியவர் யார்? ஹரிச்சந்திரா. பிரதிகார அரசர்களுள் முதலாவது மற்றும் முக்கியமான அரசன் யார்? முதலாம் நாகப்பட்டர். கிபி எட்டாம் நூற்றாண்டில் பரூச், ஜோத்பூர் ஆகிய பகுதிகளை ஆட்சி செய்த முதலாம் நாகப்பட்டர் தனது ஆட்சி பரப்பை எதுவரை விரிவுபடுத்தினார்? குவாலியர். சிந்துவின் மீது அராபியர் கொண்ட படையெடுப்பை தடுத்தவர் யார்? முதலாம் நாகப்பட்டர். முதலாம் நாகப்பட்டருக்கு பின் ஆட்சி பொறுப்பு ஏற்றவர் யார்? வத்சராஜா. வத்சராஜா எந்த பகுதியை கைப்பற்ற அவர் மேற்கொண்ட முயற்சி வங்காள பகுதியில் பாலவம்ச அரசரான தர்மபாலாவுடன் பகை ஏற்பட வழிவகுத்தது? கன்னோஜ். வத்சராஜாவை தொடர்ந்து ஆட்சி பொறுப்பேற்றவர்கள் யார்? இரண்டாம் நாகப்பட்டர், ராமபத்ரா. ராமபத்ராவுக்கு பின்னர் அரச பதவி ஏற்றவர் மகன் மிகிரபோஜா அல்லது போஜா. மிகிரபோஜா அல்லது போஜா பிரதிகாரர்களின் அதிகாரத்தை வழிபடு வலுப்படுத்தினார். தனது நாட்டில் அமைதியை பராமரித்தார். அராபியரின் அச்சுறுத்தல்களை உறுதியுடன் சமாளித்தார். நெக்ஸ்ட் ஹெட்டிங் பாலர்கள். கோபாலர் பால அரச வம்சத்தை உருவாக்கியவர் இவர். ஆட்சி காலம் கிபி எழுநூத்தி ஐம்பது டு எழுநூத்தி எழுபது. தர்மபாலர் கிபி எழுநூத்தி எழுபது டு எண்ணூத்தி பத்து கோபாலரின் மகன் ஆவார். பால அரசை வட இந்திய அரசியலில் ஒரு வலிமை மிக்க அரசாக உருவாக்கினார். கன்னோஜுக்கு எதிராக வெற்றிகரமான படையெடுப்பை மேற்கொண்டார். இவர் மிகச்சிறந்த பௌத்த ஆதரவாளர். இவர் உருவாக்கிய விக்ரமசீல விக்ரமசீல மடாலயம் பௌத்த கல்விக்கான மிகச்சிறந்த மையமாக திகழ்ந்தது. நெக்ஸ்ட் ஹெட்டிங் தேவபாலர். இவருடைய காலம் கிபி எண்ணூத்தி பத்து டு எண்ணூத்தி ஐம்பது. இவர் தர்மபாலரின் மகனாவார். பாலர்களின் ஆட்சி அதிகாரத்தை கிழக்கு நோக்கி காமரூபம், அஸ்ஸாம் வரை விரிவுபடுத்தினார். இவரும் தலை சிறந்த பௌத்த ஆதரவாளர் ஆவார். பௌத்தர்களுக்கு ஐந்து கிராமங்களை கொடையாக வழங்கினார். தர்மபாலர், தேவபாலர் ஆகியோரின் ஆட்சி காலங்கள் வங்காள வரலாற்றில் சிறப்புமிக்க ஒளிரும் அத்தியாயங்கள் என வரலாற்றறிஞர் ஆர் சி மஜூம்தார் கருத்து கூறியுள்ளார். நெக்ஸ்ட் ஹெட்டிங் முதலாம் மகிபாலர் கிபி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு டு ஆயிரத்தி முப்பத்தி எட்டு பாலவம்சத்தின் மிகச்சிறந்த வலிமைமிக்க அரசர் ஆவார். இரண்டாம் பாலவம்சத்தை தோற்றுவித்தவர் ஆவார். தென்னிந்திய அரசரான ராஜேந்திர சோழனின் படையெடுப்பு காரணமாய் வாரணாசிக்கு அப்பால் தனது அதிகாரத்தை அவரால் விரிவுபடுத்த இயலவில்லை. பாலவம்சத்தின் பண்டைய புகழையும் பெயரையும் மகிபாலர் மீட்டெடுத்தார். வாரணாசி, சாரநாத், நாலந்தா பகுதிகளில் ஏராளமான கட்டிடங்களை கட்டுவித்தார். பாலவம்ச மன்னர்கள் இதுல முதல் முதலாவதாக வர்ற மன்னர் வந்து கோபாலர். இவருடைய காலம் கிபி எழுநூத்தி ஐம்பது டு எழுநூத்தி எழுபது. நெக்ஸ்ட் வந்து தர்மபாலர் கிபி எழுநூத்தி எழுபது டு எண்ணூத்தி பத்து. தேவபாலர் கிபி எண்ணூத்தி பத்து டு எண்ணூத்தி ஐம்பது. முதலாம் மகிபாலர் கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு டு ஆயிரத்தி முப்பத்தி எட்டு. நெக்ஸ்ட் ஹெட்டிங் சவுகான்கள். இன்றைய ராஜஸ்தானின் கிழக்கு பகுதி சாகம்பரி நகரில் தலைநகரை உருவாக்கினார். இந்த ராஜபுத்திர அரச வம்சத்தை தோற்றுவித்தவர் சிம்மராஜ் ஆவார். அஜ்மீர் நகரை தோற்றுவித்தவர் சிம்மராஜ் ஆவார். சவுகான்கள் பிரதிகாரர்களுக்கு கட்டுப்பட்டவர் ஆவார். அராபியரின் படையெடுப்பின் போது பிரதிகாரர்களுடன் தோளோடு தோள் நின்றவர் ஆவார். பிருத்திவிராஜ் சவுகானே கடைசி மற்றும் சிறந்த அரசர் ஆவார். முதல் தரைன் போர் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்று. முதல் தரைன் போர் பிருத்திவிராஜுக்கும் முகமது கோரிக்கும் இடையில் நடந்திருக்கும். இதுல வந்து பிருத்திவிராஜ் வந்து வெற்றி அடைந்திருப்பாரு, முகமது கோரி வந்து தோல்வி அடைந்திருப்பார். இரண்டாம் தரைன் போர் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி இரண்டுல நடந்திருக்கும். இந்த இரண்டாம் தரையின் போரும் பிருத்திவிராஜ் மற்றும் முகமது கோரிக்கு இடையில நடந்திருக்கும். இதுல பிருத்திவிராஜ் வந்து தோல்வி அடைந்திருப்பாரு, முகமது கோரி வந்து வெற்றி அடைந்திருப்பாரு. பிருத்திவிராஜ் ராசோ எனும் நீண்ட காவியத்தின் ஆசிரியர் யார்? சந்த் பாரதை. கன்னோஜ் மீது மேலாதிக்கத்தை நிறுவ முயன்ற மூன்று அரசர்கள் யார் அப்படின்னா தக்காணத்தைச் சேர்ந்த ரா ராஷ்டிரகூடர்கள், வங்காளத்து பாலர்கள், மாளவத்தின் கூர்ஜர பிரதிகாரர்கள். நெக்ஸ்ட் ஹெட்டிங் கலை மற்றும் கட்டிடக்கலைக்கு ராஜபுத்திரர்களின் பங்களிப்பு. கலை பங்களிப்பு அதுல கலை பார்க்க போறோம். கலை வந்து யாருடைய காலம்னா ராஜபுத்திரர்களோட காலம். ராஜஸ்தானி ஓவியக்கலை தோற்றம் பெற்றது. ராஜபுத்திரர்களுடைய காலத்துல தான் ராஜஸ்தானி ஓவியக்கலை தோற்றம் பெற்றது. ராஜஸ்தானி ஓவியங்கள் காணப்படும் இடங்கள்லாம் எது எதுனா பிக்கனூர், ஜோத்பூர், இது இரண்டும் வந்து ராஜஸ்தான். மேவார்ல உதய்பூர், ஜெய்சால்மர் ராஜஸ்தான், புரியில ஹரியானா. கட்டிடக்கலை ராஜபுத்திரர்களின் கட்டிடக்கலங்கு கட்டிடங்களுக்கு சில எடுத்துக்காட்டுகள் எதுனா ராஜஸ்தான் சித்தோர்கள், ராஜஸ்தான்ல சில் சித்தோர்கள், ரான்தம்பூர், கும்பல்கர். மத்திய பிரதேசத்துல மாண்டூர், குவாலியர், சந்தேரி, அசீர்கார், உதய்பூர், உதய்பூரில் ஏரியின் நடுவே அமைந்துள்ள அரண்மனை. ராஜபுத்திரர்களின் குடியிருப்பு கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டுகள் குவாலியரில் உள்ள மான்சிங் அரண்மனை, ஆம்பூர் அதாவது ஜெய்ப்பூர்ல இருக்கு ஆம்பூர் கோட்டை. நெக்ஸ்ட் வந்து உதய்பூரில் ஏரியின் நடுவே அமைந்துள்ள அரண்மனை, ஜோத்பூரில் உள்ள மாளிகை. நெக்ஸ்ட் கொஸ்டின் ராஜபுத்திரர்களின் கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டுகள் கஜுராஹோ இடத்தில் உள்ள கோவில், கொனார்க்கில் உள்ள சூரியனார் கோவில், அபுகுன்றின் மீது கட்டப்பட்டுள்ள தில்வாரா கோவில், மத்திய பிரதேசத்தில் உள்ள காந்தரியா கோவில். நெக்ஸ்ட் கொஸ்டின் கஜுராஹோ கோவில். பந் இது வந்து பந்தேல்கண்டில் உள்ள கஜுராஹோ வளாகத்துல மொத்தம் முப்பது கோவில்கள் இருக்கு. சிகரங்கள் வந்து எழில் மிகுந்தவையா இருக்கும். இக்கோவில்கள் சமண தீர்த்தங்கரர்களுக்கும் சிவன், விஷ்ணு ஆகிய இந்து கடவுளர்களுக்கும் படைத்தளிக்கப்பட்டுள்ளது.
ஜோத்பூரில் இருந்து முப்பத்தி இரண்டு மைல் தொலைவில் உள்ள டேஸ் என்னுமிடத்தில் பதினாறு இந்து மற்றும் சமண கோவில்கள் உள்ளன. ஓசியான். எங்கு உள்ள சமண கோவிலில் வெண்மை நிற சலவை கற்களால் கட்டப்பட்ட கூடம் உள்ளது? அபுகுன்றில் உள்ள சமண கோவில். பாலர்களின் பண்பாட்டு பங்களிப்பு. பாலர்கள் எந்த பௌத்தத்தை பின்பற்றினர்? மகாயான பௌத்தம். பாலர்களின் சமய பரப்பாளர்கள் மூலம் எங்கு பௌத்தம் நிறுவப்பட்டது? திபெத். பெயரும் புகழும் பெற்ற பௌத்த துறவியும் திபெத்திய பௌத்தத்தை சீர்திருத்தம் செய்தவருமான அதிஷா தொள்ளாயிரத்தி இவருடைய அதிஷாவோட காலம் வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று டு ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு. அதிஷா எதன் தலைவராக இருந்தார்னா விக்ரமசீலா மடாலயம். சுமத்ரா மற்றும் ஜாவாவை சேர்ந்த எந்த அரசுடன் பாலர்கள் சுமூகமான உறவை கொண்டனர்னா இந்து பௌத்த சைலேந்திர அரசு. பாலர்களின் ஆதரவால் தனித்தன்மை வாய்ந்த புதிய பாணியை கொண்ட கலைப்பள்ளி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பாலர்களின் கலை அல்லது கிழக்கிந்திய கலை. பாலர்களின் கலை எந்த பகுதிகளில் காணப்படுகிறதுன்னா பீகார், மேற்கு வங்கம், பங்களாதேஷ் பகுதிகளில் காணப்படுது. பாலர்களின் கலை எதில் காணப்படுகிறதுனா செப்பு சிலைகள், பனை ஓலைகளில் வரையப்பட்ட ஓவியங்கள். நெக்ஸ்ட் ஹெட்டிங் இஸ்லாமின் தோற்றம். ஒரு சமய நம்பிக்கையாக இஸ்லாம் எங்கு தோன்றியதுன்னா அரேபியாவில் உள்ள மெக்கா மெக்கா என்ற இடத்துல தான் வந்து தோன்றியிருக்கு. இஸ்லாம் மதத்தை தோற்றுவித்தவர் யார்னா இறை தூதர் முகமது நபிகள் நாயகம். இஸ்லாமை பின்பற்றுபவர்கள் டேஸ் என அழைக்கப்படுகிறார்கள். முஸ்லிம்கள். ஒரு இஸ்லாமிய அரசு அரசியல் ரீதியாகவும் மத ரீதியாகவும் ஒரே நபரால் ஆளப்பட்டதால் அவ்வரசு டேஸ் என்று அழைக்கப்பட்டது. கலீஃபத். கலீஃபத் என்பதன் பொருள் இறை தூதர் முகமது நபிகளின் பிரதிநிதி. தொடக்க கால கலீஃபத்துக்கள் யாருன்னா உமையதுகளும் அப்பாசீதுகளும். உமையதுகளும் அப்பாசீதுகளும் தங்கள் ஆட்சியை எவ்வாறு பின்பற்றினர் அப்படின்னா படையெடுப்பு, இஸ்லாமின் கோட்பாடுகள் மூலம் பரப்புதல். கங்கை சமவெளி மற்றும் தக்கான அரசர்களின் எதிர்ப்பின் விளைவாய் அராபியர்களால் எதை தாண்டி தங்கள் ஆட்சியை விரிவுபடுத்த இயலவில்லைனா சிந்து. கஜினியை தலைநகராக கொண்ட துருக்கி ஆளுநர் யார்? அலப்டிஜின். இவர் வந்து அல்ப்டிஜின் வந்து அப்பாசிதுகளில் ஒருவராக வந்து திகழ்றாரு. அல்ப்டிஜினுக்கு பின்பு ஆட்சி பொறுப்பேற்றவர் யாருன்னா சபக்டிஜின். சபக்டிஜினுக்கு பின்பு ஆட்சி பொறுப்பேற்றவர் யார்? மாமுது. வடமேற்கு திசை வழியாக இந்தியாவை கைப்பற்றினார். நெக்ஸ்ட் ஹெட்டிங் கஜினி முகமது. இவருடைய காலம் கிபி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு டு ஆயிரத்தி முப்பது. கஜினி முகமது இந்தியாவின் மீது எத்தனை முறை படையெடுத்தார்? பதினேழு பதினேழு முறை படையெடுத்தார். வட இந்தியாவில் உள்ள சிற்றரசான சாஹி அரசு எதுவரை பரவி இருந்தது? பஞ்சாப் முதல் காபூல் வரை. கஜினி முகமது காலத்தில் இருந்த ஏனைய முக்கிய அரசுகள் யாவை? கனோஜ், குஜராத், காஷ்மீர், நேபாளம், மாளவம், பந்தேல்கண்டு. கஜினி முகமது இந்தியாவின் மீது மேற்கொண்ட படையெடுப்புகள்.
கிபி ஆயிரத்தி ஒன்று ஷாஹி அரசர் ஜெயபாலர் வெர்சஸ் காஜ் கஜினி முகமது. இதுல வந்து ஜெயபாலர் வந்து தோல்வி அடைந்திருப்பாரு, கஜினி முகமது வந்து வெற்றி அடைந்திருப்பார். கிபி ஆயிரத்தி எட்டுல அனந்தபாலருக்கும் கஜினி முகமதுக்கும் போர் நடைபெற்றிருக்கும். இதை வந்து எங்க நடந்துச்சுன்னா இடம் வந்து பெஷாவிற்கு அருகில் உள்ள வைஹிந்த் என்றும் என்ற இடத்துல தான். இவ்வெற்றியின் காரணமாக கஜினி முகமது பஞ்சாப் வரை தனது ஆட்சியை வந்து விரிவுபடுத்தினார். கிபி ஆயிரத்தி பதினொன்று பஞ்சாபில் உள்ள நாகர்கோட், டெல்லிக்கு அருகே உள்ள தானேஸ்வர் ஆகிய நகரங்கள் கஜினி முகமதுவால் சூறையாடப்பட்டன. கிபி ஆயிரத்தி பதினெட்டுல புனித நகரமான மதுராவை வை மதுராவை கொள்ளையடித்தார். கன்னோஜியின் அரசனான ராஜ்யபாலரை தோற்கடித்து பெரும் செல்வத்துடன் நாடு திரும்பினார். கிபி ஆயிரத்தி இருபத்தி நாலு கஜினி முகமது முல்தானின் இருந்து முல்தானில் இருந்து புறப்பட்டு ராஜபுதனத்தின் குறுக்கே படையெடுத்து வந்து சோலங்கி அரசர் முதலாம் பீமதேவரை தோற்கடித்து அன்கில்வாட் என்ற நகரை சூறையாடினார். கஜினி முகமது எந்த கோவிலை கொள்ளையடித்து அங்கிருந்த கடவுள் சிலையை உடைத்தார்? சோமநாதபுரம் கோவில். பின்பு சிந்து பாலைவனம் வழியாக நாடு திரும்பினார். இதுவே இவரின் இறுதி படையெடுப்பு ஆகும். அப்ப கஜினி முகமதோட இறுதி படையெடுப்பு எதுனா சோமநாதபுரம் கோவில் படையெடுப்பை தான் சொல்றாங்க. கஜினி முகமது எந்த ஆண்டு மரணம் அடைந்தார்? கிபி ஆயிரத்தி முப்பது. கஜானாவிய பேரரசு எந்த பகுதிகளை உள்ளடக்கியதாக இருந்தது? பாரசீகம், ஆக்சிஸுக்கு அப்பால் உள்ள பகுதிகள், ஆப்கானிஸ்தான், பஞ்சாப். முகமது கோரி கிபி இவருடைய காலம் கிபி ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்பது டு ஆயிரத்தி இருநூத்தி ஆறு. கோர் பகுதியை சேர்ந்த முகமது அல்லது முகமது கோரி யாருக்கு கப்பம் கட்டிய குறுநில தலைவராக இருந்தார்? கஜினி முகமது. கஜினி முகமதுவின் இறப்பிற்கு பின் யார் சுதந்திர மன்னரானார்? முகமது கோரி. எந்த பேரரசின் வீழ்ச்சியை சாதகமாக்கி கொண்ட முகமது கோரி கஜினியை தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தார்? கஜானாவிய பேரரசின் வீழ்ச்சி. கஜினி முகமது போலன்றி இந்தியாவை கைப்பற்றி தனது பேரரசை விரிவாக்கம் செய்ய விரும்பியவர் யார்? கோரி முகமது. கோரி முகமதுவின் படையெடுப்புகள் ஆயிரத்தி நூத்தி எழுவத்தி ஐந்துல முல்தானை கைப்பற்றுகிறாரு. ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஆறுல பஞ்சாபை கைப்பற்றுதல். ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல முதல் தரையின் போர். இது வந்து முகமது கோரிக்கும் பிருத்திவிராஜுக்கு இடையில நடக்குது. இதுல முகமது கோரி தோல்வி அடைந்துறாரு, பிருத்திவிராஜன் வெற்றி வெற்றி அடைஞ்சிடறாரு. இடம் வந்து டெல்லி அருகே தரைன் என்னும் இடத்துல போர் நடைபெறுது. இரண்டாம் தரைன் போரோட இயர் வந்து ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. இதுவும் வந்து முகமது கோரி மற்றும் பிருத்திவிராஜுக்கு இடையில நடக்குது. இதுல முகமது கோரி வெற்றி அடைகிறாரு, பிருத்திவிராஜ் சௌகான் வந்து தோல்வி அடைகிறார். முகமது கோரி தன்னுடைய பெரும் படையுடன் பெரும் படையோடு பெஷாவர், முல்தான் வழியாக லாகூரை வந்தடைந்தார். இதன் காரணமாக அஜ்மீரில் உள்ள முத முதல் இஸ்லாமிய அரசு உறுதியாக நிறுவப்பட்டது.
நெக்ஸ்ட், இரண்டாம் தரைன் போரில் வெற்றி பெற்ற பின்னர் தனது நாட்டின் கிழக்கெல்லையில் அச்சுறுத்தல்களை ஏற்படுத்திய துருக்கியரையும் மங்கோலியரையும் எதிர்கொள்ள முகமது கோரி எங்கு திரும்பினார்? கஜினி. முகமது கோரி இயற்கை எய்திய ஆண்டு ஆயிரத்தி இருநூத்தி ஆறு. இந்தியாவில் இருந்த கோரியன் தளபதி குத்புதீன் ஐபக் தன்னை எவ்வாறு பிரகடனப்படுத்தி கொண்டார்? டெல்லியின் முதல் சுல்தான். ரக்ஷாபந்தன் இந்த முறை வந்து ராஜபுத்திரர்களுக்கு உடையது. ரக்ஷானா பாதுகாப்பு, பந்தன்னா கட்டுதல் அல்லது உறவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வங்க பிரிவினையின் போது ரவீந்திரநாத் தாகூர் பெருமளவில் மக்கள் பங்கேற்ற ரக்ஷாபந்தன் விழாவை தொடங்கினார். சிந்துவை அராபியர் கைப்பற்றியதும் அதன் தாக்கமும். எந்த ஆண்டு உமையது அரசின் படைத்தளபதியான முகமது பின் காசிம் சிந்துவை சிந்துவின் மீது படையெடுத்தார்? கிபி எழுநூத்தி பனிரெண்டு. சிந்துவின் அரசர் தாஹிர் யாரால் தோற்கடிக்கப்பட்டு கொல்லப்பட்டார்? முகமது பின் காசிம். சிந்துவின் தலைநகர் அரோர் கைப்பற்றப்பட்டது. காசிம் முல்தானையும் கைப்பற்றினார். சிந்து பகுதி வாழ் மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட பகுதி எனும் தகுதி வழங்கப்பட்டது. காசிம் வெறு வெகு விரைவில் கலீபாவால் திரும்ப அழைக்கப்பட்டார். ஜீரோ முதல் ஒன்பது வரையிலான எண்களை அராபியர்கள் இந்தியர்களிடமிருந்து கற்றனர். ஐரோப்பியர்கள் பூஜ்ஜியத்தின் முக்கியத்துவத்தை இந்தியாவிலிருந்து கற்றனர் கற்றுக்கொண்டனர். மேலை நாட்டவரும் அராபியரும் சதுரங்க விளையாட்டை இந்தியர்களிடமிருந்து கற்றுக்கொண்டனர். Book back questions. Prithviraj Raso எனும் நூலை எழுதியவர் சந்த் பார்தை. பிருத்திவிராஜ் பிரித்திகா பிரதிகார அரசர்களும் முதல் பிரதிகார அரசர்களில் முதல் தலை சிறந்த அரசர் யார்? முதலாம் நாகப்பட்டர். கஜினி எனும் ஒரு சிறிய அரசு எங்கு உள்ளது? ஆப்கானிஸ்தான். கஜினி மாமுதின் படையெடுப்பிற்கு முக்கிய காரணம் எது? இந்தியாவின் செல்வத்தை கொள்ளையடிப்பது. விக்ரமசீலா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? தர்மபாலர். கிபி எழுநூத்தி பனிரெண்டில் சிந்துவை அராபியர் கைப்பற்றினார். அஜ்மீரை அஜ்மீர் நகரை நிர்மாணித்தவர் சிம்மராஜ் ஆவார். காந்தரியா கோவில் எங்கு உள்ளது? மத்திய பிரதேசம். பொறுத்துக. கஜுராஹோ பந்தல்கண்ட், சூரியனார் கோவில் கொனார்க், தில்வாரா கோவில் அபுகுன்று. ராஜபுத்திர சமஸ்கிருத வார்த்தை. அரசர் கோபாலர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அபுகுன்று கோவில் சமணர் கோவில். ரக்ஷாபந்தன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. கூற்று: கனோஜ் மீது ஆதிக்கத்தை நிறுவவே மும்முனை போராட்டம் நடந்தது. காரணம், கனோஜ் மிக பெரும் வளமிக்க பகுதியாக இருந்தது. காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கமாகும். கூற்று: மகிபாலரால் தனது நாட்டை வாரணாசியை கடந்து விரிவுபடுத்த இயலவில்லை. மகிபாலரும் முதலாம் ராஜேந்திர சோழனும் சமகாலத்தவர் ஆவார். கூற்று ஒன்று மற்றும் இரண்டு. கூற்று: இந்தியாவில் இஸ்லாமிய காலகட்டம் கிபி எழுநூத்தி பனிரெண்டில் அராபியர் சிந்துவை கைப்பற்றியவுடன் தொடங்கப்படவில்லை. காரணம், கூர்ஜக பிரதிகாரர்கள் கடுமையாக அராபியரை தாக்கினர். காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் அல்ல. கூற்று: இரண்டாம் தரையின் போரில் பிருத்திவிராஜ் தோல்வியடைந்தார். காரணம், ராஜபுத்திரர்கள் இடையே ஒற்றுமை இல்லை. கூற்றிற்கான காரணம் காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கமே. இதோட இந்த லெசன் கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் லெசன் வந்து பாடம் மூன்று, தென்னிந்திய புதிய அரசுகளும் பிற்கால சோழர்களும்.
இதில் தென்னிந்திய புதிய அரசுகளில் பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும் இதில் நூற்றி நாற்பத்தி ஒன்பது வினாக்கள் இருக்குது. இந்த இந்த லெசன் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.